தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் ஏசி போட்ட மாதிரி இருக்குல்ல. ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, தென்னிந்தியா முழுக்க அதே நிலைமை தான். இன்னும் நார்த்தில் போனீங்கன்னா அங்கேயும் கிட்டத்தட்ட மக்கள் ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். நம்ம சென்னை, திருவண்ணாமலை, புதுச்சேரி இங்கேயும் அதிகமான அதீத கடுங்குளிரை அங்கே இருக்க மக்கள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏதோ வீட்டில் ஏசி போட்டு பார்த்துருப்பீங்க, ஆனால் ஒட்டு மொத்தமாக ஒரு மாநிலத்துக்கே ஏசி போட்டு பார்த்துருக்கீங்களா? அப்படிதான் தமிழ்நாடு இப்போ இருக்குது. அதுவும் சென்னை உஷ்ணத்துக்கு பேர் போன பகுதியா, ஆனால் இங்கே குளிர் அடிக்குது பாருங்க, அப்படி ஒதுக்கிட்டு இருக்கோம் இங்கே இருக்க மக்களே. முன்னாடிலாம் சில ஆண்டுகளுக்கு முன்னாடிலாம் ஏர்லி மார்னிங் வரைக்கும் மட்டும்தான் குளிரை ஃபேஸ் பண்ணும். ஒரு எட்டு மணி கடந்துருச்சுன்னா சூரியன் தலைவன் வெளியே வந்துருவாப்புல, அவரை பார்த்துட்டு அப்படியே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடும், கொஞ்சமாச்சும் உஷ்ணமாக இருக்கும். ஆனால் இப்போ என்ன நம்ம சினாரியோ, மதியானம் வரைக்குமே குளிர் தாங்க அடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் லைட்டாக கேப் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான் கிடைக்குது நம்ம இளைப்பாறதுக்கு. அதுக்கப்புறம் ஈவினிங் ஆரம்பிக்கும் போது குளிர் சேர்ந்து அதிகரிக்க ஆரம்பிச்சிடுது. அப்படியே நைட்டை தொட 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 குளிர் இன்னும் அதிகமாகுது, மிட் நைட்டில் இன்னும் பீக்குக்கு போகுது, அதிகாலையில் இன்னும் அதிகமாக நிற்குது. சென்னை வாசிகள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல பகுதிகளை சேர்ந்த மக்களும் இப்போ இதைத்தான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, குளிரில் நடுங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், நம்மளே இவ்வளோ நடுங்குறோம் இந்த குளிருக்கு. வெளிநாடுகள்லாம் அவ்வளோ தூரம் ஃப்ரீஸ் ஆகும் பாருங்க எல்லா விஷயமும் பனியால். அந்த மக்கள் நம்மளாம் இப்போ தான் யோசிக்க முடியுது. நம்ம ஊட்டி இருக்குல்ல, குளிருக்கு பேர் போன பகுதி, அங்கே மிக குறைந்த வெப்பநிலை பதிவாகி இருக்குங்க. ஆந்திராவோட அரக்கு பள்ளத்தாக்கு இருக்குல்ல, பொதுவாக இங்கே தான் தென்னிந்தியாவை பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா குளிர் ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ அதையே பீட் பண்ணி நம்ம ஊட்டி தென்னிந்திய குளிர் ராஜாவா மேலே வந்திருக்கு. அதுவும் ஊட்டியில் அந்த காட்சிகள் நீங்கள் பார்க்கணும். வெறும் பனித்துளி மட்டும் கிடையாதுங்க, ஃப்ரீஸ் ஆகிற சுச்சுவேஷனை ஒரு சில இடங்களில் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு அவங்க குளிர் போட்டு வாட்டி வதைக்குது மக்களை.
பாருங்க, ஊட்டியில எப்படி பனி விழுந்துருக்கு பாருங்க. இங்க பாருங்க, எங்க மேலெல்லாம் பாருங்க, அந்த புல்லுலெல்லாம்.
நம்ம சவுத் இந்தியாவில் ஒரு மூன்று நாட்களுக்கு முந்தைய ஸ்டாட்ஸை பார்ப்போமே, அப்போ தான் அதுலேருந்து பிடிச்சி இப்போ இருக்க கரண்ட் சுச்சுவேஷனுக்கு வர முடியும். இதில் ஊட்டியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ் டெம்பரேச்சரு. அப்புறம் இந்த ஆந்திராவோட அரக்கு இருக்குல்ல, அங்கேயே ஆறு புள்ளி மூணு டிகிரி செல்சியஸ் தான். ஸோ ஊட்டி டாமினண்ட்டாக மேலே போச்சுல.
கொடைக்கானலில் ஆறு புள்ளி ஆறு டிகிரி செல்சியஸ். அப்புறம் குண்டலா இடுக்கி இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ஏழு புள்ளி ஏழு டிகிரி செல்சியஸ். மூணாறு பகுதியில் எட்டு புள்ளி அஞ்சு டிகிரி செல்சியஸ். குன்னூரில் பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ். ஏற்காட்டில் ஒன்பது புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ். அண்ட் வால்பாறையில் பத்து புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ். ஏற்கனவே இந்த பகுதிகள்லாம் குளிரோட உச்சத்தில் இருக்கும். இப்போ இது இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு பீக்குக்கு போகிற மாதிரி தான் குளிர் அங்கே வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. அதுவும் வாகன ஓட்டிகளுக்கு கண்ணே லிட்டரலாக தெரில, எங்கே பார்த்தாலும் ஃபாகு தான், ஃபுல்லாக அந்த ஸ்னோ ஃபாகு தான். இதை பார்த்துட்டு எங்கேருந்து எதிர்க்க வர வண்டி அவங்க பார்த்து கரெக்டாக கணிச்சு போக முடியும். ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்களே. ஆக்சிடென்ட்ஸ் அதிகமாக நடக்கிற ஒரு மாதமாக இந்த எப்போவுமே வருஷம் முடியல அமையும் பார்த்தீங்களா, அது மாதிரி தான் எப்பயும் லைட்டாக ஆரம்பிச்சிருக்க மாதிரி இருக்குது. தமிழகத்தோட உள் மாவட்டங்கள் இருக்குல்ல, இதோட நிலவரத்தையும் சில நாட்களுக்கு முந்தைய நிலவரமாக எடுத்து பார்த்தோம்னாக்கா, இந்த ஒசூர் தென்கனி கோட்டை இங்கே பதிமூணு புள்ளி ஐந்து degree Celsius temperature. Dharmapuri Palode Arur பதினைந்து புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ். கோயம்புத்தூரில் இந்த பெரியநாயக்கம்பாளையம் இருக்குல்ல, அங்கே பதினைந்து புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸ். அப்புறம் சேலம் ஓமலூரில் பதினாறு புள்ளி நான்கு டிகிரி செல்சியஸ். வேலூர் காட்பாடியில் எடுத்துக்கிட்டால் பதினாறு புள்ளி ஒன்பது டிகிரி செல்சியஸ். பொதுவாக நாம் வெயில் பொழகுதுப்பா முப்பது டிகிரி செல்சியஸ், நாற்பது, சில நேரங்களில் ஹாஃப் செஞ்சுரி ஐம்பது டிகிரி செல்சியஸ்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சென்னை உட்பட இன்னும் சில பகுதிகளும் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இந்த மாதிரி டெம்பரேச்சரை கேள்விப்பட்டிருப்போமா? பட்டுட்டு இருக்கோம்ல இப்போ. ஓகே, கடந்த பதினாலாம் தேதி என்ன ஆச்சுன்னா, நம்ம சின்ன ஏர்போர்ட் இருக்குல்ல, அங்கே அதிகாலை டெம்பரேச்சர் பத்தொன்பது புள்ளி எட்டு டிகிரி செல்சியஸுங்க. நம்ம மீனம்பாக்கம் இருக்க சென்னை ஏர்போர்ட்டை பேஸ் பண்ணி சொல்கிறேன். இதில் என்ன யூனிக்னா, இந்த வருஷத்தில் மொத முறையாக டெம்பரேச்சர் டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ்க்கு கீழே போயிருக்கு. ஃபர்ஸ்ட் டைமாக சென்னை பேஸ் பண்ணி இது நடந்திருக்கு பாருங்க. இது இன்னைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுதான் ஹைலைட்டு. முதியவர்கள்லாம் ரொம்ப அலர்ட்டாக இருக்க வேண்டிய காலகட்டமாக மாறிடுச்சு இது. முன்னாடிலாம் மழை பயங்கரமாக பெஞ்சு வெள்ளம் பெருக்கெடுக்குமோன்ற பயத்தில் இருப்போம். ஆனால் இப்போ குளிர் சார்ந்து பயப்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். இதுதான் இன்டென்ஸான வெதர் சுச்சுவேஷன் சொல்லுவோம். எதுக்காக இந்த அதீத குளிர் சூழல்? இந்த கேள்வி எல்லார் மனசுலேயே வருதுல, அதுக்கான பதிலை சொல்லிடுறேன். ரெண்டு காரணங்களை முன்வைக்கிறாங்க எக்ஸ்பர்ட்ஸ்லாம். அதில் ஒன்று, வட இந்தியாவில் நிலவர உயர் அழுத்த வறண்ட வாடை காற்றுன்றாங்க. ரெண்டாவது, தென்மேற்கு வங்கக்கடல்ல வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி இருக்குல்ல, இதை கை காட்டுறாங்க. ஒரு காரணம்னாலே நம்மளுக்கு உதறும், ரெண்டு காரணம் ஒரே நேரத்துலனா உதறல் இன்னும் அதிகமாக தான் மாறும். இந்திய வானிலை ஆய்வு மையம் இவங்க என்ன சொன்னாங்க இதுக்கு முன்னாடி, சென்னை அண்ட் புறநகர் பகுதிகளில் அதிகாலையிலேயே கடுமையான பனிமூட்டம் இருக்கும்னு சொன்னாங்க. எக்ஸாக்டாக அதான் கடந்த சில நாட்களாக நடந்துகிட்டு இருக்கு. வெப்பநிலை பார்த்தீங்கன்னா இருபது டிகிரி செல்சியஸ்க்கு குறைவாக போகும்னு சொன்னாங்க. பளிச்சிருச்சுங்க. ஏர்போர்ட்டில் நடந்த அந்த விஷயம் சொன்னால பளிச்சிருச்சு இதுவும். வேலூர், கரூர், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், தருமபுரி இங்கெல்லாம் குறைந்தபட்ச வெப்பநிலையா பதினைந்து டிகிரி செல்சியஸ் பதிவாகும்னு சொல்லியிருந்தாங்க. எக்ஸாக்டாக போய்கிட்டு இருக்கு எல்லாமே. அப்படியே நம்ம திருவண்ணாமலை, திருச்சி, மதுரை இங்கெல்லாம் பதினாறு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் டெம்பரேச்சர் குறையும்னு சொன்னாங்க. அதுவும் எக்ஸாக்டாக பளிச்சுக்கிட்டு இருக்கு.
அப்புறம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியிலான இந்த ஊட்டி, கொடைக்கானல், வால்பாறை இங்கெல்லாம் நைட் நேரத்தில் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்ச வெப்பநிலை எட்டு டிகிரி செல்சியஸ் அளவுக்கு குறையும்னு சொல்லியிருக்காங்க. அதை விட அதிகமாகவே டார்கெட் அச்சீவ் பண்ணி போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு. இன்னும் சில இடங்கள்ல உறைபனி சூழல் ஏற்படும்னு சொன்னாங்க. எக்ஸாக்டாக அதுவும் நடந்துகிட்டு இருக்குங்க. நம்ம கன்னியாகுமரி அங்கே ஏற்கனவே குளிரை பயங்கரமாக நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். அங்கே ஸ்டே பண்ணிட்டு இருக்க மக்களுக்கு நான் சொல்கிற விஷயம், அங்கே குளிர்காலத்தில் ரொம்ப கடுங்குளிர மக்கள் ஃபேஸ் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ என்ன இருக்கு, இன்டென்ஸ் வெதர் காரணமாக கடுங்குளிர் மிக கடுங்குளிராக அந்த ஸ்டேஜுக்கு போயிருக்கு. ஸோ கன்னியாகுமரி மக்களும் இப்போ ஒதுக்கிட்டு தான் இருக்காங்க. சென்னையில் இருக்க நம்மளுக்கே அப்படின்னா அந்த மக்கள் நம்ம யோசிச்சு பாருங்க. வர்ற இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் இந்த கடுங்குளிர் சூழல் இருக்குல்ல, இதுதான்ப்பா நிலவும் அப்படின்ட்டு சென்னை வானிலை ஆய்வு மையம் இப்போ அறிவிச்சிருக்காங்க. இப்போ பிரதீப் ஜான் அவர்கள் இருக்காங்களே, தமிழ்நாடு வெதர்மேன், இவரும் ஒரு பிரீஃபாக ஒரு விஷயத்த சொல்லியிருக்காருங்க. குழு குழு கணிப்பா அதே நம்ம இங்கே பார்த்துருவோம். என்ன சொல்கிறாப்புல, இன்னைக்கு அண்ட் நாளைக்கு இந்த ரெண்டு நாட்கள் சென்னையில் குளிரான இரவை நம்ம பார்க்க போறோம்னு சொல்றாரு. The most, ஓகேவா, அதான் முக்கியமான விஷயம், அதிகப்படியான குளிர் சூழலை இந்த ரெண்டு நாட்கள் நம்ம பார்ப்போன்றாரு. இந்த குளிரை பற்றி சொல்லிட்டோமா, அதுக்கப்புறமா இந்த மழைப்பொழிவு சார்ந்த ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். ஏன்னா வடகிழக்கு பருவமழை அது இன்னும் மைண்டில் ஓடிக்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். கொஞ்ச நாளாக மறந்துருக்கோம், மழை பெருசாக புழகாம. ஓகே, ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருஷத்துக்கு பிற்பாடு எடுத்துக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழையோட அந்த மழை பெய்கிற கோட்டா இருக்குல்ல, அது டிராஸ்டிக்காக கீழே போயிருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. என்னன்னா இந்த பத்துலேருந்து பதினஞ்சு மில்லிமீட்டருக்குள்ள இந்த வடகிழக்கு பருவமழை சீசன் இந்த முறை முடிவடையும் அப்படின்ட்டும், இது கிட்டத்தட்ட கடந்த ஆறு ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு குறைவான மழைப்பொழிவாக இருக்கலாம்னு சொல்றாரு. ஸோ ஆறு வருஷமா ரெயின்ஃபால் ஸ்ட்ரீக் கண்டினியூ ஆகிட்டு இருந்துச்சுல, கொஞ்சம் அதிகமாக பெய்து பெய்து வடகிழக்கு பருவமழை சார்ந்து அந்த ஒரு விஷயம் இந்த முறை பிரேக் பண்ணப்பட்டிருக்கிறதா அவர் கணிச்சிருக்காரு. அட் the same time சென்னையில் இந்த மழைப்பொழிவு இருக்குல்ல, இது நூற்று முப்பது மில்லிமீட்டர் அளவுக்கு குறையுன்ற மாதிரி சொல்லியிருக்காருங்க. அதோட அந்த அளவுக்கு குறைவாக பதிவாகி இருக்கும் அந்த வடகிழக்கு பருவமழை அப்படின்னு சொல்றாரு. இது ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துக்கு பிற்பாடு ரொம்ப குறைவா பதிவான வடகிழக்கு பருவமழை பொழிவா இருக்கலாம்னு சொல்றாரு. ஐந்து வருஷங்கள் வரைக்கும் இந்த ரெயின்ஃபால் ஸ்ட்ரீக் கண்டினியூ ஆச்சுல, பயங்கரமா ஆட்சி பொழகிறது சென்னையில் இந்த வடகிழக்கு பருவமழை சார்ந்து, அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி இந்த முறை வைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் மழை ஓரளவுக்கு பெஞ்சு நம்மளுக்கு நீர்நிலைகளை ஃபில் பண்ணி கொடுத்துச்சு, ஆனால் வெள்ளம் ஏற்படுற அளவுக்கு பெருசாக கொண்டு போல அப்படின்னு நினச்சி சந்தோஷப்படுறதா, இல்லைன்னா கடுங்குளிர் போட்டு வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கல ஒவ்வொரு நாளும் இதை நினச்சி வேதனைப்படுறதா புரியல. ஏன்னா நிறைய பேர் நைட்டு தூங்குறாங்க, ஃபேனு ஏசிலாம் ஆஃப் பண்ணி தான் தூங்குறாங்க. ஆனால் காலைல எழுந்துக்கும் போது மூக்கை உறிஞ்சிக்கிட்டே எழுந்துக்கிறாங்க, உடம்பு வலி இது ஒரு மாதிரி பண்ணுது கிளைமேட்னு புலம்பிக்கிட்டே எழுந்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு போட்டு செய்துங்க மனுஷ உடம்ப. வர வர அந்த கிளைமேட் இருக்குல்ல, அது எவ்வளோ இன்டென்ஸாக நம்ம உடம்புக்கு டேஞ்சரஸாக மாற முடியுமோ மாறிக்கிட்டு இருக்கு. இதை லிட்டரலாக கண்ணு முன்னாடி பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே வரைபடமாக பார்த்துக்கிட்டு இருக்கிறது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதிவான டெம்பரேச்சர் இருக்குல்ல, இது சார்ந்த டேட்டா தான். இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்க டேட்டா தான். அதை பாருங்க மக்களே, இந்த டார்க்கான ப்ளூயிஷான கலர்ஸ் தெரியுதுல, அங்கெல்லாம் குளிர் உச்சத்துக்கு கடுங்குளிராக போயிருக்குன்னு அர்த்தம். ஸ்பெசிஃபிக்காக நம்ம ஊட்டி, குன்னூர், அதுக்கப்புறம் கொடைக்கானல், அங்கெல்லாம் டெம்பரேச்சர் ரொம்ப கீழே ஃபாலாக இருக்குது. இதுலேருந்து கொஞ்சம் நீட்சியாக தான் தமிழகத்தோட மற்ற பகுதிகளிலும் டெம்பரேச்சர் அமைஞ்சிருக்கு. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமளும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான்.
மார்கழியோட தொடக்கமே இப்படின்னா இதுக்கப்புறம் எந்த அளவுக்கு அது எக்ஸ்ட்ரீமாக போக போகுதுன்னு தெரியல. பயப்பட வேணாம், விழிப்புணர்வு மட்டும் போதும். அதை மட்டும் மனசுல ஏந்துங்க மக்களே. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க. வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.